வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai சீரியலில் ஸோ வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மீனா ஸோ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ போன உடனே ஸோ பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் ஸோ சத்யா வராரு. வந்த உடனே அக்கா என்னக்கா எல்லாம் உண்மை சிட்டிக்கு தெரிஞ்சிச்சு போலியே அப்படின்னு சொல்லி சத்யா சொல்கிறாங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, டேய் என்னடா சொல்கிறேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி ஃபோன் எடுத்த விஷயம் ஸோ மாமாவுக்கு டவுட் வந்துருச்சுன்னு சொல்லி சத்யாவுக்கு தெரிஞ்சிருக்கு அம்மாக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அது அப்புறம் அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சத்யா சொல்கிறாங்க, தெரிலக்கா யாரோ ஒன்று சொன்னாங்க மொதல் சொன்னா எனக்கு என்னன்னு புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா நீ பார்த்துரு, நீ தேவையில்லாமல் அவன் பேச்சுக்கெல்லாம் போயிட்டு இருக்காத, ஏன்னா நீ படிக்கிற பையன் படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி தேவையில்லாமல் அவங்ககிட்ட வம்புலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சத்யா சொல்கிறாங்க, ஆ சரிக்கா நல்லா பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ஸோ சத்யாவுக்கு ஃபோன் வருது. வந்த உடனே ஸோ இந்த மாதிரி ரோஹிணி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஸோ சத்யா கிட்ட சொல்கிறாங்க. சத்யா வந்து ஸோ ரொம்ப சீரியஸாக பேசிட்டு இருக்கிறத பார்த்து ஸோ மீனா வந்து கேட்குறாங்க, என்னடா ஆச்சு, என்ன பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சத்யா சொல்கிறாங்க, இந்த மாதிரி உண்மையெல்லாம் சொன்னது ஸோ ரோஹிணி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது கேட்டோன்னா ஸோ மீனாவுக்கு ரொம்ப ஷாக்கு, என்னடா சொல்கிறேன், நீ சொல்கிறதுலாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சத்யா சொல்கிறாங்க, ஆமாக்கா நான் சொல்கிறதுலாம் உண்மைதான், அவனுக்கு தெரிஞ்சவன் தான் சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சொல்லி ஸோ மீனா யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் ஸோ பாட்டி கால் பண்ணுறாங்க மீனாவுக்கு. பண்ண உடனே ஸோ மீனா பேசிட்டு இருக்காங்க, ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி கேட்குறாங்க, என்ன மீனா என்ன ஆச்சு, ஏதாச்சும் பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் ஏதோ பிரச்சனை இருக்கு, உண்மை சொல்லு அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க.
அப்போ மீனா
நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோனை திருடினது, இந்த மாதிரி ரோஹிணி மேலே சந்தேகம் இருக்கிறது, ஸோ எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டின்னு சொல்கிறாங்க, ஆமாம் மீனா நானும் அவங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிருந்தேன், அந்த பொண்ணு பார்த்தாலே எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, என்ன பாட்டி ஏன் எதனால் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரியல, இந்த பொண்ணை நான் ஊர் சில எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அப்படிங்களா பாட்டி, எனக்கும் ஏதோ டவுட்டாக இருக்குது, எனக்கும் அவருக்கும் ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஸோ ரோஹிணி மேலே ஏதோ பெருசாக மறைக்கிறாங்க, என்ன மறைக்கிறாங்கன்னு தெரியல, அது இல்லாமல் இந்த உண்மையெல்லாம் தெரிய வீட்டில் எப்படிப்பட்ட விஷயம் நடக்கும்னு சொல்லி எனக்கு நினச்சி கூட பார்க்க முடியல பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
வீட்டில்
அப்போ பாட்டி சொல்கிறாங்க, விடுமீனா எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி உன் அத்தை எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் பொய் சொல்லாத, சும்மா உன்னை திட்டிகிட்டே தானே இருப்பா அவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனா ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லி அப்படி சலிச்சுட்டு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, கவலைப்படாத மீனா, நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட சொல்லிட்டல அவள் யார் என்னன்னு சொல்லி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.